மஞ்சள் கிழங்கை வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு எடுத்திருக்கேங்க. பொங்கல் பண்டிகைக்காக எல்லார் வீட்லேயுமே மஞ்சள் கொத்து வாங்கியிருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு தான் நான் எடுத்து சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். எவ்வளவு இருக்குதோ அதில் நம்ம தேவையான அளவு நம்ம பயன்படுத்திக்கலாம். நாம் எடுத்துருக்கிற மஞ்சள் கிழங்குலேருந்து தேவையான அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு அப்படியே லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போகிறோங்க. அதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே கழண்டு வந்துடும். மஞ்சள் கிழங்குல இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டேங்க. அந்த கணுவையும் எடுத்துட்டேன். இந்த மஞ்சள் கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான் தொட்டியில் வளர்த்தது. அதுலேருந்து தான் 3 செடி எடுத்து நான் பிடுங்கி பொங்கல் பண்டிகை கொண்டாடினேன். இதே மாதிரி நம்ம தேவையான அளவு தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நான் பெரிய கிழங்காக இருக்கக்கூடிய 2 மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கிறேங்க. நாம் எடுக்கிற அளவை பொறுத்து மஞ்சள் கிழங்கை நம்ம கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். மிச்ச மஞ்சள் கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம பொடி செய்யலாம், இல்லைனா ஊறுகாய் செய்யலாம். இந்த ரெசிபியெல்லாம் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த தோலை பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சு வெது வெதுப்பான சூடு வரும்பொழுது வடிகட்டிட்டு முகம் கழுவிக்கலாங்க. இந்த தோலை கூட நம்ம வீணாக்க வேண்டாம். முகம் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையம் கரும்புள்ளிகள் எல்லாமே மறையும். அதுக்காக தான் இதை அப்படியே நான் ஓரமாக வச்சுருக்கேன். இப்போ இந்த மஞ்சள் கிழங்கு பார்த்தீங்கன்னா கிரேட்டரில் வச்சு நம்ம துருவிக்கலாம். சின்ன ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டர் தான் நான் எடுத்திருக்கிறேன். மஞ்சள் கிழங்குல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதை நம்ம பொடியாக செஞ்சு நம்மளுடைய சமையலுக்கு பயன்படுத்துவோம். கடையில் விற்கக்கூடிய மஞ்சள் கிழங்கு விரலிக்கிழங்கு வாங்கி அரைச்சி அந்த பொடியை தான் நான் பயன்படுத்துவேன். அது மஞ்சள் கிழங்கு நம்ம சமையலில் பயன்படுத்துறது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் மஞ்சள் கிழங்கையே வச்சு நம்ம ரெசிபியாக செய்கிறது இன்னும் ரொம்பவே நல்லதுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், பொடி பொடியாக விழுந்திருக்கு. நாம் எடுத்த மஞ்சள் கிழங்கு எல்லாத்தையும் நான் துருவி எடுத்துட்டேங்க. இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கலாம். துருவுன மஞ்சள் கிழங்கை நான் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நாம் தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். மெஷரிங் கப்பில் தான் அளந்து ஊற்ற போகிறோம். 250 கிராம் அளவுள்ள கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் நம்ம 1.25 கப்பு சேர்க்க போகிறோம். ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இப்போ 1/4 கப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே இதில் நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி நீங்கள் துருவி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா பொடியாக நறுக்கி போட்டு மைய அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் துருவிட்டு செய்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அதில் இருக்கக்கூடிய அந்த கலர் எல்லாமே, அந்த ஃப்ளேவர் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. நாம் துருவிட்டு மஞ்சக்கிழங்குல தண்ணி சேர்த்து வச்சுருந்தோங்க. இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்காக நான் ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன். அதில் மாற்றி விட்டுக்கிறேன்.
இப்போ ஸ்பூன் வச்சு அப்படியே நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே இதில் இறங்கிடும். எல்லாத்தையுமே நான் ஸ்பூன் வச்சு அழுத்தி பிழிஞ்சிட்டேங்க. இதில் வெறும் சக்கை தான் இருக்குது, இது நமக்கு தேவை கிடையாது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நாம் எடுத்து வச்ச இந்த மஞ்சள் தண்ணி அதை ஸ்பூன் வச்சு ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். மெஷரிங் கப்பில் 1.25 கப்பு நான் எடுத்துருக்கிறேன், அதாவது 250 ml கப்பில். இந்த மஞ்சள் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனில் கொஞ்சம் குறைவாக சால்ட் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அதை சேர்த்துக்கிறேன். நெய் வேண்டான்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். நாம் சேர்த்த உப்பு கரைஞ்சிட்டு நெய் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்கணும். நாம் எந்த கப்பில் மஞ்சள் தண்ணி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் நாம் அரிசி மாவு சேர்க்க போகிறோங்க. அதாவது பச்சரிசி மாவு சேர்க்க போகிறோம். வறுத்த மாவு, அதாவது இடியாப்பம் மாவுலாம் கூட கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி கூட சேர்த்துக்கலாம். இல்லை வீட்டில் தயார் பண்ண மாவை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்து விட்டுட்டு நாம் உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எந்த கப்பில் நாம் மஞ்சள் தண்ணி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதாவது 250 கிராம் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு நான் சேர்த்து விட்டுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் மஞ்சள் தண்ணி சேர்த்ததுனால மாவு பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் தான் இருக்கும். மஞ்சள் ஃப்ளேவர் லேசாக தாங்க தெரியும், ரொம்பலாம் தெரியாது. டேஸ்ட் ஆனால் அருமையாக இருக்கும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பில் இருக்க அந்த சூட்லேயே வச்சு நான் கலந்துட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கரண்டியில் நம்ம வடித்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். அந்த சூடோலே அப்படியே நல்லா மாவு வெந்து சாஃப்டாக கிடைக்கும். நான் மூடி போட்டு விட்டுறேன். கை பொறுக்கிற சூடு வரணும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போது கைகளில் தண்ணி எதனா தொட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தொட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக நெய் தாங்க தொட்டுக்கிறேன். இப்போ இதை அப்படியே நம்ம ஒன்று சேர்த்து பிசையணும். மஞ்சள் கிழங்கு இருக்கிறவங்க மஞ்சள் கிழங்கை பயன்படுத்தலாங்க. அப்படி மஞ்சள் கிழங்கு இல்லை எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் பொடி கூட நம்ம பயன்படுத்தலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் அரிசி மாவு பயன்படுத்தியிருக்கிறேன். அரிசி மாவு நம்ம வீட்டிலே இடியாப்பம் மாவு பதப்படுத்தி வச்சுருந்தோம்னா அதையே பயன்படுத்திக்கலாம். இல்லைனா கடையில் வாங்கி பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனா கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே கையில் நம்ம எப்படி பண்ணாலும் வளைஞ்சு கொடுக்குது. இப்போ பாருங்கள், மாவு எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சு. இதை பிழியறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு இருந்தால் அதில் பிழியலாங்க. ஆனால் இதில் பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா மாவு சூடாக இருக்கும்போது போட்டு பிழிஞ்சாதான் சுலபமாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த அச்சு பயன்படுத்த போகிறேன். இது நான் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். இந்த பொருளுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த அச்சில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிறது, ஓமப்பொடி அச்சு இருக்குமா இல்லைங்களா, அந்த அச்சு தான் நான் பயன்படுத்துகிறேன்.
லைட்டாக நம்ம நெய் தடவி விட்டுட்டு இதில் மாவு எடுத்து போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு மாவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அதில் போட்டுக்கோங்க. மீதி மாவை நம்ம மூடி போட்டு வச்சிடணும், இல்லைன்னா வறண்டு போயிடும். இப்போ நான் மூடி போட்டுக்கிறேன். முறுக்கு குழலுக்கு நான் மூடி போட்டுட்டேங்க. பிழியறதுக்காக இட்லி தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது 7 குழி தட்டு நான் பயன்படுத்துகிறேன். அதில் சின்ன சின்னதாக வாழை இலை துண்டுகள் போட்டு வச்சுருக்கேன். வாழை இலை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனா ஒரு ஒரு துளி நெய் அல்லது எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க, ஒட்டாமல் வரும். இப்போ நாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். எவ்வளோ சுலபமாக அழகாக வருது பாருங்கள். நாம் அறுத்து விட்டால் தான் அறுது, அந்த அளவுக்கு பதம் கரெக்டாக இருக்குது. நான் பிசைஞ்சு எடுத்த மாவு எல்லாத்தையுமே idiyappam பிழிஞ்சிட்டேங்க. 7 குழியிலுமே நல்லா பிழிஞ்சிருக்கேன். இது மேல் தட்டுன்றதுனால நல்லா கோபுரம் கட்டின மாதிரி பிழிஞ்சிருக்கேன். அதே உள்தட்டாக இருந்தால் கொஞ்சம் குறைவாக நீங்கள் பிழிஞ்சிக்கோங்க, இல்லைனா தட்டு வைக்கும்பொழுது அதை அமுக்கி விட்டுடும். மிச்சம் இருந்ததை பார்த்தீங்கன்னா நான் ஸ்டீமர் பிளேட்டில் வாழை இலை போட்டு பிழிஞ்சு விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், மணமாக இருக்குது. அந்த மஞ்சளோட மணம் தெரிஞ்சிட்ருக்கு. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். நாம் idiyappam பிழியும் பொழுதே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுக்கணுங்க. நான் இப்போ சூடுபடுத்திட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்டீம் வந்திருக்கு, இந்த அளவுக்கு வரணும். இப்போ இந்த ஸ்டீமர் பிளேட்டை நான் உள்ளே வச்சிடுறேன். இதுக்கு மேலே இந்த தட்டை வச்சிடுறேன். ஏற்கனவே நம்ம மாவை சூடான தண்ணியில் போட்டு கிண்டுனதுனால ரொம்ப நேரம் வேக விட வேண்டாங்க. மாவு ஏற்கனவே வெந்து தான் இருக்குது. நான் இப்போ மூடி போட்டு விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பிளேட்டை நாம் வெளியே எடுத்துகிட்டு ஆற வச்சிடணும். மஞ்சள் கிழங்கை வச்சு அருமையான idiyappam தயார் பண்ணிட்டோங்க. இந்த idiyappam பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டீமர் பிளேட்டில் இருக்கிறதையும் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அப்படியே லேயர் லேயராக நல்லா நமக்கு பூ மாதிரி கிழண்டு வருது. இப்போ இட்லி தட்டில் இருக்கிறத நம்ம பிளேட்டுக்கு மாற்றலாம். வாழை இலை போட்டிருக்கிறதுனால நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. இப்படி எடுத்துட்டு அப்படியே நம்ம கிழட்டி எடுத்துடலாம். idiyappam எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நம்ம வாழை இலை போட்டதுனால இட்லி தட்டில் பாருங்கள் சுத்தமாக ஒட்டலை. இப்போ idiyappam பாருங்கள் எவ்வளோ பூ மாதிரி இருக்குது. உங்களுக்கு நான் பிச்சையே காட்டுறேன். அவ்வளோ நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி பூ மாதிரி வருது. நம்ம மஞ்சள் கிழங்கு போட்டதுனால மஞ்சள் கலரில் இருக்குது. ஒவ்வொரு இடியாப்பமும் அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. நாம் நார்மலாக வெறும் அரிசி மாவு மட்டும் பயன்படுத்தி idiyappam செய்வோம், இல்லைன்னா கோதுமை மாவில் செய்வோம். ஆனால் மஞ்சள் கிழங்கு வச்சு நம்ம செஞ்சுருக்கவே மாட்டோம்.
இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த மஞ்சள் கொத்தில் இருக்கக்கூடிய ஒரு 2-3 மஞ்சள் கிழங்கு இருந்தாலே போதுங்க. ரொம்பவே சுவையான idiyappam தயார் பண்ணிடலாம். டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நான் இப்போ பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். நான் உங்களுக்கு பிச்சு காமிச்ச அந்த idiyappam தாங்க எடுத்துருக்கிறேன். இதில் சேர்த்து சாப்பிட்றதுக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன தேங்காய், அதாவது அரை முடி தேங்காயில் 2 ஏலக்காய் போட்டு அரைச்சி கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். வடிகட்டினதுக்கு அப்புறமாவே சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை சேர்த்து தான் நான் idiyappam சாப்பிட போகிறேன். அதுக்காக இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு இல்லைங்க. நீங்கள் வந்து கிரேவி வச்சு கூட சாப்பிட்லாம். Veg gravy, non veg gravy, kurma இதெல்லாம் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் வச்சு சாப்பிடும்பொழுது டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் பிளேட்டை கையில் எடுத்துக்கிறேன். அப்படியே லைட்டாக ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு சாப்பிட்றலாம். வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு ஓடிடுச்சுங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கும் பொழுது எப்போவுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாகிடும். நம்ம தேங்காய் நம்ம துருவிட்டு அந்த தேங்காய் உதிரியாக இருக்கக்கூடிய அந்த தேங்காய் பூ போட்டு கூட நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம அப்படியே பிசைஞ்சு விட்டு சாப்பிட்லாம். அதுவும் அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி veg gravy, non veg gravy, kurma இந்த மாதிரி எது வேணும்னாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஆட்டுக்கால் பாயாக வச்சு சாப்பிட்டா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கிழங்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மஞ்சள் ஃப்ளேவர் இப்போ சுத்தமாகவே தெரியல. ஆனால் கலர் மட்டும் மஞ்சள் கலரில் இருக்குது. டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.